Mani Talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம், என்னுடைய ஆசிகள். இப்பொழுது இந்த ஏழாவது ராசி என்று சொல்லக்கூடிய துலா ராசியை பற்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர கிரகமாகும். இது சிறப்பான கிரகமாகும். இந்த துலா ராசிக்கு சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 3 பாதங்களை கொண்டது துலா ராசி. இந்த ராசியில் இப்பொழுது குரு பகவான் தன்னுடைய பார்வையினால் எல்லோருக்கும் நல்லது செய்கிறார். இந்த ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். 9இல் குரு பகவான் வரும்போது நல்ல ஒரு காரியத்திலையும் ஓடி போனவனுக்கு 9ஆம் என்று சொல்லப்படும். அந்த 9இல் குரு பகவான் வருவது மிக மிக நல்லதாகும். எந்த காரியத்திலும் திறமையும் ஆக்ஞையும் தலைமை ஸ்தானம் இடத்தில் புத்திரன் புத்திரர்கள் கிடைத்தல் காரியம் இவற்றில் நல்ல ஒரு சித்தியை அடையலாம். மந்திர உபதேசம் கிடைக்கலாம். மேலும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்பு ஏற்படும். மேலும் உலகத்தில் உள்ள எல்லா பாக்கியங்களும் வாகனம், வண்டி, வேற வீடு, கார் போன்றவை அமைப்புகள் ஏற்படும். மேலும் எல்லோரிடம் பழகுவதற்கும் பெரும் நல்ல ஒரு திறமையான மக்களிடம் பழகுவதற்கும் நல்ல ஒரு பல தர்மங்களை செய்வதற்கும் பல தர்ம காரியங்கள் ஈடுபாடு அமைவதற்கும் சில கும்பாபிஷேகம் போன்றவர்களை செய்வதற்கும் இந்த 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 வருடம் சிறப்பான ஆண்டாகும். மேலும் 3ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் எல்லா காரியங்களும் பற்றியும் எல்லா செயல்களும் செய்ய வேண்டும்ங்கிற ஆர்வமும் ஆர்வத்தில் ஈடுபாடும் ஈடுபாட்டால் நல்ல ஒரு நன்மையும் நல்ல பண வரவும் நல்ல ஒரு எதிரிகளை வென்று நல்ல ஒரு சிறப்பான அந்தஸ்தை பெறும் வாய்ப்பும் ஏற்படும். அடுத்ததாக நல்ல தைரியம் ஏற்படும். 5ஆம் இடத்தை இந்த குருவால் பார்க்கப்படுவதால் சந்ததிகள் உண்டாவதற்கு நல்ல வாய்ப்பு உண்டாகும். சந்ததிகள் என்பது முக்கியமாகும். கல்யாணம் ஆனவர்களுக்கு சந்ததி என்பது கிடைக்காவிட்டால் கல்யாணமாகி எந்தவித பயனும் இல்லை. அதனால் இந்த ராசிக்காரருக்கு சந்ததி, அதாவது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன இந்த ராசிக்காரருக்கு. மேலும் 5ஆம் இடத்தில் நல்ல புத்தியையும் நல்ல புத்தியினால் முன்னேற்ற பார்வையும் நல்ல கோர்ஸில் சேரும் வாய்ப்பும் நல்ல ஒரு மந்திர உபதேசம் கற்றுக்கொள்ளும் தன்மையும் நல்ல பல பேரிடம் நல்ல இதுவாக பழகும் தன்மையும் ஏற்படும். அடுத்ததாக இந்த ராசிக்காரருக்கு 1ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுவதால் நல்ல திலகாத்திரமும் நல்ல ஒரு சரீர ஆணியும் சரீரத்தில் நல்ல ஒரு தேஜஸும் நல்ல ஒரு எல்லோரும் பேசும் சுபாவமும் நல்ல ஒரு அந்தஸ்தும் நல்ல திலகாத்திரமான சாப்பிடும் தன்மையும் நல்ல ஒரு பழகும் தன்மையும் ஏற்படும். ஆகவே இந்த ராசிக்காரருக்கு இந்த ஆண்டு ராஜயோகமாக கருதப்படுகிறது. இவருக்கு 80% மேல் இவருக்கு நல்லது ஏற்படும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் ஆகும். உலகில் பல கோடி ரூபாய் இருந்தாலும் அந்த கோடி ரூபாய் பணத்தை அனுபவிக்கும் யோகம் இருக்க வேண்டும். அந்த அனுபவிக்கும் யோகத்தை குருவர் இந்த குருவான். ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு பொன்னான ஆண்டாக கருதப்படும் சிறப்பான ஆண்டாகும்.